சென்னை நண்பர்கள் நல மன்றத்தின் 40வது ஆண்டு மாணிக்க விழா மற்றும் மன்றத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை புரசைவாக்கம் தர்ம பிரகாஷ் திருமண மண்டபத்தில் சென்னை நண்பர்கள் நல மன்றம் 40வது ஆண்டு மாணிக்க விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சென்னை நண்பர்கள் நல மன்றத்தின் தலைவர் செல்லப்பா தலைமை மற்றும் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதியும் டிஎன்பிஎஸ்சி மற்றும் மாநில மனித உரிமை ஆணையத்தின் நீதியரசருமான எஸ். சம்பந்தம், அன்னை தெரசா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் டி. ஜானகி, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் பி. முருகேச பூபதி, சென்னை மருத்துவக் கல்லூரி மேனாள் முதல்வர் மருத்துவர் ஜே. மோகனசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து மன்றத்தின் 40ஆம் ஆண்டு விழாவில் சமுதாயத்தில் சேவைகள் புரிந்த 22 நபர்களுக்கு பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து நண்பர்கள் நலமன்றம் மூலம் திருமதி அம்சவேணி அறக்கட்டளையின் சிறந்த எழுத்தாளருக்கான பூம்பொழில் பாவையர் உலகம் நிறுவனர் டாக்டர் ரேவதி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு விருது மற்றும் பணமுடிப்பு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் மார்ச் 2025ஆம் ஆண்டு அரசு பொதுத் தேர்வில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ், பதக்கம் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி கௌரவித்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றிய முன்னாள் நீதியரசர் சம்பந்தம் அவர்கள் கூறும்போது, எதிர்கால இளைஞர்களை ஊக்குவிக்கவும் கல்வித்துறையில் அனைத்து மாணவ மாணவிகளும் மேம்படுத்துவோம். சென்னை நண்பர்கள் நலமன்றம் மிகச் சிறப்பான முறையில் 40 ஆண்டு காலம் செயலாற்றி வருவதாகவும், இன்னும் பல நூறு ஆண்டுகள் இந்த சென்னை நண்பர்கள் நலமன்றம் ஏழை எளிய மக்களுக்கும் கல்வியில் பின்தங்கியுள்ள அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும். அதேபோல் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சான்றிதழ், பதக்கம், ஊக்கத்தொகை வழங்கி கௌரவித்திருப்பது பெருமைக்குரியதாகும் என தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து மாலை 3 மணி அளவில் மன்றத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மன்ற செயலாளர் எம். நித்யானந்தம், பொருளாளர் கே. சந்திரசேகரன், துணைத் தலைவர்கள் எஸ். வஜ்ரவேலு, டி. சிவபிரகாசம், இணைச் செயலாளர் கே. அண்ணாமலை, செயற்குழு உறுப்பினர்கள், மன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மன்றத்தின் இணைச் செயலாளர் என். முனுசாமி நன்றி உரை கூறினார்.